Hi friends, nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்ட் ஆக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராகவ் கிட்ட போயிட்டு முரளி வந்து என்ன ராகவ் மாத்திரை போடலையா டேப்லெட் போடலையான்னு சொல்லிட்டு கேட்டுட்டே இருக்கா. உடனே முரளி வந்து இப்படி கேட்கறது ராகவுக்கு வந்து சந்தேகமாயிடுது. உடனே ராகவ், இங்க பாருங்க மாமா, நான் மாத்திரை போட்டா உங்களுக்கு என்ன, மாத்திரை போடா காட்டி உங்களுக்கு என்ன, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா, இது எல்லாமே என் பிரச்சனையை எப்படி நான் சமாளிக்கணுன்றதை நான் பார்த்துக்கிறேன், உங்க வேலையை போயிட்டு நீங்க பாருங்க மாமான்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் முரளி வந்து என்ன இவன் இப்படி சொல்லிட்டு இருக்கானே, இவனை எப்படியாவது நம்ம மாத்திரை போட வைக்கணும், இவன் வந்து ஒட்டுமொத்தமா என் வாழ்க்கை விட்டு அபியோட வாழ்க்கை விட்டு போனா அபியோட மனசை எப்படியாவது மாத்தி நான் வந்து அபி கூட சேர்ந்து சந்தோஷமா வாழுவேன். இப்ப எனக்கு இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனை இந்த ராகவ் தான், இவனை போட்டு தள்ளணுமேன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு முரளி ஒரு பக்கம் ரொம்பவே கோவத்துல இருக்காங்க. இதை வந்து சுந்தரி வந்து நோட் பண்ணிட்டு நேரா கிருஷ்ணாவை கூட்டிட்டு போயிட்டு, என்ன கிருஷ்ணா ராகவ போயிட்டு ரொம்ப அக்கறையா விசாரிக்கிற போல, மாத்திரை போடலையா ராகவ், அப்படி ராகவ் இப்படி ராகவ்னு சொல்லிட்டு என்ன மனசு மாறிட்டியா, அஞ்சலி கூடவே சேர்ந்து வாழணும்னு முடிவு பண்ணிட்டியான்னு சொல்லி கேட்குறாங்க. அத்தை என்னால் எப்படி அத்தை அப்படியெல்லாம் இருக்க முடியும், என் அபிச்செல்லத்தை விட்டுட்டு போயும் போய் அஞ்சலி கூட போய் என்னால் வாழ முடியுமா, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது அத்தை, அப்புறம் வேற என்னதான் பிளான் பண்ணியிருக்க, நான் சொல்லுவேன், ஆனால் நீங்கள் கோபப்படக்கூடாது, முதல்ல என்ன விஷயன்றதை சொல்லு, கோபப்படுறதா இல்லையான்றதை நான் அப்புறம் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.